கனவுகளின் ராட்சசியே.
வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கனவுகளின் ராட்சசியே எபிசோட் நம்பர் சிக்ஸ்டி நைன். ஆம்பளைய கெஞ்ச விடாதடி. சூர்யாவிற்கு அடிபட்டது தெரிந்த பூங்குழலி காலையிலேயே சூர்யாவின் பெயரில் அர்ச்சனை செய்துவிட்டு அவனை பார்க்கச் செல்லலாம் என்று நினைத்தவள் கோவிலுக்கு சென்றாள். கோவிலில் சூர்யா மற்றும் தாரகையின் பெயருக்கு அர்ச்சனை செய்தவள் கோவிலை விட்டு வெளியே வர, அப்பொழுது அங்கு ஒரு வயதான பெண்மணி சட்டென மயங்கி கீழே சரியவும் பூங்குழலி ஓடிச் சென்று அவரை பிடித்து கொண்டாள். அருகில் இருந்தவர்கள் ஓடி வந்து தண்ணீரை கொடுக்கவும் அதை வாங்கிய பூங்குழலி அப்பெண்மணிக்கு முதலில் முகத்தில் தெளித்து பின் மெல்ல தண்ணீரை புகட்டவும் சற்று நிதானமடைந்தவாறு கண்களை திறந்து பார்த்தார். இப்ப பரவாயில்லைங்களாம்மா என்று பூங்குழலி கேட்க, பரவாயில்லம்மா என்று சொல்லி மெல்ல எழுந்து உட்கார்ந்தார். பூங்குழலியை நிமிர்ந்து பார்த்தவர், ரொம்ப நன்றிம்மா என்று சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, உங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா என்று கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, விரதம் இருந்தேன், அதில் கொஞ்சம் மயக்கம் வந்துருச்சு என்று சொல்லவும், நீங்க ரொம்ப வீக்கா இருக்கீங்க போல இருக்கு, சரி வீட்டுக்கு எப்படி போக போறீங்க என்று கேட்க, நான் கொஞ்ச நேரம் அப்படியே உட்கார்ந்துட்டு மெதுவா கிளம்புறேம்மா என்றார். பூங்குழலிக்கு அவரை அப்படியே விட்டுவிட்டு செல்ல மனம் வரவில்லை. சரி வாங்க, உங்க வீடு வரைக்கும் நான் வந்து உங்களை விட்டுட்டு போறேன் என்று பூங்குழலி சொல்ல, பரவாயில்லம்மா, உனக்கு ஏன் கஷ்டம் என்று அவர் கேட்கவும், இதுல என்ன இருக்கு, வாங்க என்று அழைத்து கொண்டு சென்றவள் அங்கு வந்த ஒரு ஆட்டோவை நிறுத்தி அதில் ஏறிக்கொள்ள அந்த பெண்மணி சொன்ன அட்ரஸிற்கு ஆட்டோ சென்றது. ஆட்டோவிலிருந்து இருவரும் இறங்கியதும் அருகில் உள்ள வீட்டில் இருந்த பெண், எங்கம்மா போனீங்க, உங்க புள்ள உங்களை காணும்னு பதறிட்டு போயிட்டு இருக்காரு. அச்சோ, கோயில் வரைக்கும் போனேம்மா என்று சொல்ல, உங்க பையனுக்கு முதல்ல போனை போட்டு சொல்லுங்க என்றார். ஐயோ, போனை வீட்டிலேயே வச்சுட்டு போயிட்டம்மா என்றவர் அவசரமாக கதவை திறந்து உள்ளே சென்று தனது போனை எடுத்து அவரது மகனுக்கு அழைத்தார். தம்பி, அம்மா பேசுறேன்ப்பா, நான் வீட்டுக்கு வந்துட்டேன் வா என்று சொல்லவும், எங்கம்மா போனீங்க என்று மறுமுனையில் கத்தினான். கத்தாதடா, வா வீட்டுக்கு பேசிக்கலாம் என்று சொல்லி அழைப்பை துண்டித்தவர் அங்கு நின்று கொண்டிருந்த பூங்குழலியை பார்த்து, உள்ளவாமா என்று அவளை அழைத்து கொண்டு சென்று சோஃபாவில் உட்கார வைத்தார். இல்லம்மா, நான் கிளம்புறேன் என்று பேசிக்கொண்டிருக்க அப்பொழுது வெளியே பைக் சத்தம் கேட்கவும், என் பையன் வந்துட்டான்னு நினைக்கிறேன் என்று சொல்ல, எங்கம்மா போனீங்க என்று கத்திக்கொண்டே வந்தவன் பூங்குழலியை பார்த்ததும் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்று விட்டான். பூங்குழலியும் அவனை பார்த்தவள் ஆச்சரியத்துடன், கதிர் நீங்க என்று கேட்க, பூங்குழலி நீங்க எங்க இங்க என்றான். ஆம், பூங்குழலி வந்தது வேறு யார் வீடும் அல்ல, அது கதிரின் வீடுதான். அவள் அழைத்து கொண்டு வந்தது கதிரின் அன்னை சிவகாமிதான். அவர்கள் இருவரையும் பார்த்த சிவகாமி, உங்க ரெண்டு பேருக்கும் முன்னாடியே ஒருத்தவங்கள ஒருத்தவங்களுக்கு தெரியுமா என்று கேட்க, இருவரும் சிரித்து கொண்டே ஆமாம் என்று தலையாட்டினர். உட்காருங்க தாரகை என்ற கதிர் கிச்சனுக்கு சென்று காஃபி போடவும், ஐயோ வேணாம் பரவாயில்ல, நான் வேணும்னா என்று பூங்குழலி கேட்க, நீ உட்காருமா, அவன் போடுவான், எனக்கு அவன் தான் எல்லாம் பண்ணி தருவான் என்று சிவகாமி பெருமிதமாக சொல்லி சிரிக்கவும் பூங்குழலிக்கு கதிரை பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. சற்று நேரத்தில் காஃபி போட்டு கொண்டு வந்தவன் தனது அன்னைக்கு ஒரு கப்பும் பூங்குழலிக்கு ஒரு கப்பும் கொடுத்துவிட்டு தான் ஒரு கப்புடன் உட்கார்ந்தான். அப்புறம் நீங்க எப்படிங்க என்று கதிர் கேட்கவும், இல்ல கதிர், கோவிலுக்கு போயிட்டு வந்தப்பதான் அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க என்று பூங்குழலி சொல்லவும், அம்மா இன்னைக்கும் விரதமா என்று கதிர் கேட்க அவரோ பதில் சொல்லாமல் சிரிக்கவும், பாருங்க எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க என்று கதிர் குறை சொல்ல, கேட்க முடியாதுடா என்று அம்மாவும் மகனும் செல்லமாக அடித்து கொண்டனர். அவர்களை பார்த்த தாரகைக்கு சந்தோஷமாக இருந்தது. சரி நான் கிளம்புறம்மா என்று பூங்குழலி சொல்ல, இருமா டிஃபன் சாப்பிட்டு போலாம் என்றார் சிவகாமி. ஐயோ பரவாயில்லம்மா, என் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு சீக்கிரம் ஹாஸ்டலுக்கு போகணும், இன்னொரு நாள் வரேன் என்று பூங்குழலி அங்கிருந்து கிளம்பினாள். வாங்க நான் ட்ராப் பண்றேன் என்று சொல்ல, இல்ல பரவாயில்ல கதிர் என்று சொல்லி கிளம்பினாள். அம்மா நான் ஆட்டோ ஏற்றி விட்டு வரேன் என்று கதிர், இல்ல பரவாயில்ல நானே போய்க்கிறேன் என்று பூங்குழலி மறுக்கவும், அட வாங்க என்று அவளை அழைத்து கொண்டு ஆட்டோ ஸ்டாண்டிற்கு வந்தான். அம்மா தாரகைக்கு என்னாச்சு, டூ டேஸா ஆஃபீஸ்க்கே வரலையே என்று கதிர் கேட்க, அது அவ ஹஸ்பண்டுக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் என்று பூங்குழலி சொல்லவும், அச்சோ என்னாச்சுங்க என்று பதற்றமாக கேட்டான் கதிர். சின்ன அடிதான், இப்போ பரவாயில்ல நல்லா இருக்காரு என்று சொல்லவும், அதனால்தான் டூ டேஸா வரலையா தாரகை, லீவு வேற அப்ளை பண்ணாம விட்டுட்டாங்க, அங்க டீம் ஹெட் ரொம்ப ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்கான், தாரகை கிட்ட சொல்லி கொஞ்சம் லீவ் அப்ளை பண்ணிட்டு நாளைக்கு எப்படியாவது ஆஃபீஸ் வர ட்ரை பண்ண சொல்லுங்க என்று சொல்லவும், சரி நான் சொல்றேன் கதிர் என்றாள். அங்கிருந்த ஆட்டோவில் கதிர் பேசி ஏறச் சொல்லவும், சரிங்க கதிர் நான் போயிட்டு வரேன் என்று பூங்குழலி சொல்ல கதிர் பாய் சொல்லி அனுப்பினான். தாரகையின் வீடு. தாரகை சூர்யாவிற்கு சூப் கொண்டு வந்து கொடுக்க அதை பார்த்தவன், தாரா இப்பதானே ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி கொடுத்த, அதுக்குள்ள அடுத்த ஐட்டமா என்று கேட்கவும், சூர்யா கொடுக்கறத சாப்பிடுங்க அப்பதான் உடம்பு சரியாகும் என்று சொல்லவும், உடம்பு சரியாகுதோ இல்லையோ நல்லா வெயிட் போட போறேன் என்று சூர்யா சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் ஆக மாட்டீங்க என்றவள், அப்படியே இருந்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று தாரகை புன்னகைத்தாள். ஓ மேடம்க்கு நான் எப்படி இருந்தாலும் பிடிக்குமா என்று சூர்யா கேட்கவும், ஆமா என்று சொன்னவள் அங்கிருந்து வெளியே செல்ல எத்தனிக்க அவள் கையை பிடித்து இழுத்து தன் மடியில் அமர்த்தி கொண்டவன், எங்க ஓடிட்டே இருக்க காலையில இருந்து, கொஞ்சமாச்சு என்ன கவனிக்கிறியா என்று கேட்கவும், சூர்யா காலையில இருந்து உங்களை தான் கவனிச்சிட்டு இருக்கேன் என்றாள் தாரகை. ஏ டியூப்லைட், நான் அந்த கவனிக்கிறது சொல்லல என்றவன் அவளது இதழ்களை மெல்ல வருட அவனது தொடுதலில் பெண்ணவளின் உடல் முழுவதும் மின்சாரம் பாய்வது போல் இருந்தது. தன்னை கட்டுப்படுத்தி கொண்ட தாரகை, சூர்யா விடுங்க, நிறைய வேலை இருக்கு என்று சொல்ல, அப்படி என்ன வேலை என்று சூர்யா கேட்கவும், சூர்யா வீட்டில் சமைக்கிறதுலேருந்து வீட்டில் இருக்க அத்தனை வேலையும் இருக்குல்ல என்று சொல்லவும், அதோட சேர்த்து இதையும் ஒரு வேலையா கன்சிடர் பண்ணே என்று கண்ணாலேயே சூர்யா கெஞ்சிரவும் அவன் சொல்ல வருவது புரிந்து, இதையும்னா எதை என்றாள் தாரகை. ம், இதையும்னா இதை தான் என்றவனது விரல்கள் அவளது இடையில் ஊற சட்டென அவன் கையை பிடித்து கொண்டவள், பகல்லையே படுத்தாதரா என்று தாரகை சொல்லவும், அடியே தாரா நான் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை என்று ஹஸ்கி வாய்ஸில் சொல்லவும் தாரகைக்கு வெட்கத்தில் கன்னங்கள் சிவந்தன. தாரா ஒன்னே ஒன்று என்று கண்களை சுருக்கி சூர்யா கேட்க, சூர்யா விடுங்க, வெளியே தான் எல்லாரும் இருக்காங்க, இவ்வளோ நேரம் ரூம்ல இருந்தா என்ன நினைப்பாங்க என்று கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க, ஆம்பளைய கெஞ்ச விடாதிரி, ஒன்னே ஒண்ணுதான் கொடுத்துட்டு போயேன் என்று சூர்யா சொல்லவும், உன்ன என்று தாரகை அவன் நெற்றியில் அழுத்தமாக முத்தமிட்டவள், போதும் நான் போறேன் என்றாள். போங்கு பண்ணாத தாராக்குட்டி என்று ஆடவனின் கண்கள் கெஞ்சவும், சரி சரி என்றவள் அவனது இதழருகே சென்றவள் மென்மையாக அவனது இதழை தீண்ட இருவரும் தங்களது காதலின் ஆழத்தை அந்த இதழ் முத்தத்தில் பரிமாறிக்கொண்டனர். அப்பொழுது காலிங் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டதும் சட்டென அவனிடமிருந்து விலகியவள், யாரோ வந்திருக்காங்க சூர்யா என்று சொல்லவும், அதெல்லாம் அம்மா பாத்துக்குவாங்க என்று சூர்யா சொல்ல, போதும் விடுங்க சூர்யா என்று தாரகை திமிரவும், ஏய் இப்படி பாதிலே விட்டுட்டு போறியே, இதெல்லாம் நியாயமா என்றான் பாவமாக. அச்சோ பேபி என்று கொஞ்சியவள், மிச்சம் நைட்டு என்று அவனது காதில் மெல்லமாக தாரகை சொல்ல அவளை ஆச்சரியமாக பார்த்த சூர்யா, அப்போ ஓகே நீ போலாம் என்று விடுவிக்கவும் அவனை செல்லமாக அடித்த தாரகை அறையிலிருந்து வந்தாள். பூங்குழலி தான் வந்திருந்தாள். அவளை பார்த்த பத்மா, வாம்மா என்று அழைத்து கொண்டு வந்தார். எப்படி இருக்கீங்க அத்தை என்று கேட்டுக்கொண்டே வர அவளது குரல் கேட்டு வந்த தாரகை, அக்கா என்று சொல்லவும், என்னாச்சுடி மாப்பிள்ளைக்கு ஏதோ ஆக்சிடென்ட்னு சொன்னியே என்று சொல்லவும், இப்போ பரவாயில்லக்கா என்று சொல்ல அப்பொழுது சூர்யாவும் வெளியே வந்தான். அவனை பார்த்த பூங்குழலி, இப்போ எப்படி இருக்கீங்க என்று கேட்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பரவாயில்ல, நீங்க எப்படி இருக்கீங்க என்று சூர்யாவும் கேட்டான். ம் நல்லா இருக்கேன் என்று பூங்குழலி சொல்லி தன்னிடம் இருந்த பிரசாதத்தை பத்மாவிடம் கொடுத்தவள், நீங்களே ரெண்டு பேருக்கும் வச்சு விடுங்க அத்தை, கோயிலுக்கு போயிட்டு இவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன் என்று சொல்லவும் பத்மாவிற்கு சந்தோஷமாக இருந்தது. அதை வாங்கியவள் முதலில் பூங்குழலிக்கு வைத்துவிட்டு, நீ எப்பவும் சந்தோஷமா இருப்பமா என்று சொல்லவும் அவள் முகம் சட்டென மாறியது. பிறகு தாரகை மற்றும் சூர்யாவிற்கு வைத்து விட்டவள் தானும் வைத்து கொண்டு அதை தாரகையிடம் கொடுத்து, இதை பூஜை ரூம்ல வச்சிருமா என்று சொல்லி கொடுக்க அதை வாங்கி கொண்டாள் தாரகை. சரிம்மா நீ உட்கார்ந்து பேசிட்டு நான் போய் காஃபி போட்டு வரேன் என்று பத்மா எழுந்திருக்கவும், இல்லைங்க அத்தை இப்பதான் கதிர் வீட்டுல காஃபி சாப்பிட்டு வரேன் என்று சொல்லவும், என்னக்கா கதிர் வீட்லையா என்று குழப்பத்துடன் தாரகை கேட்க, கதிரின் அன்னையை பார்த்ததிலிருந்து வீட்டிற்கு சென்றது தாரகை ஆபீஸில் இருக்கும் பிரச்சனை வரை எல்லாவற்றையும் சொல்ல, ஐயோ ஆமாக்கா நான் வேற லீவுக்கு அப்ளை பண்ணல என்று தாரகை சொல்லவும் அருகில் இருந்த சூர்யா, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நேர்ல போய் பேசிக்கலாம் என்றான்.
சற்று நேரம் அனைவரிடமும் பேசிவிட்டு அங்கிருந்து பூங்குழலி கிளம்பவும் தாரகை யோசனையுடன் உட்கார்ந்திருக்க அவளை பார்த்த சூர்யா என்னாச்சு என்று கேட்கவும், ஒன்னுல்ல சூர்யா, அந்த ஆள் ஏற்கனவே என் மேல காண்டில் இருந்தான், இதை யூஸ் பண்ணி என்ன என்னெல்லாம் பண்ண போறானோ தெரியலையே என்று பயந்தபடி சொல்லவும், தாரா அவன் ஒன்றும் உனக்கு முதலாளி இல்லை, அவனும் சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவன் தான். ஸோ அவன் ஏதாவது ஓவரா பேசினா அதை வாங்கிட்டு வராம திருப்பி அவனுக்கே கொடுத்துட்டு வரணும், அதான் என் தாரா என்று சொல்லவும், இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தியே உடம்ப ரணங்களா ஆக்கிறீங்களேயா என்று தாரகை சொல்லவும் இருவரும் சிரித்து கொண்டனர். இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.